ஆடு விரட்ட போயிட்டேன் இன்னைக்கு. தா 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 வெளில வா. இவங்கெல்லாம் நேராக இங்கே சாப்பிட மாட்டாங்க, உள்ளே தான் போய் சாப்பிடுவாங்க. ஐயோ த போ, வெளில போ போ த சு போ. இங்கே வந்த வழியில வந்துடுது. போ த சு சு. ஆடு ஓட்டெல்லாம் கற்றுக்கிறேன் நான், ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். ஐயோ இப்போ எப்படி போகிறதுன்னு தெரியலையே. ஐயோ ஏம்மா, ஆடு ஓட்டெல்லாம் கற்றுக்கிட்டேன், இன்னும் மாடு ஓட்ட தான் கற்றுக்கணும், கோழி பிடிக்க கற்றுக்கணும். ஹஸ்பண்ட் வந்து அங்கே போர் செட்டு செட் பண்ணிகிட்ருக்காங்க, மாமனாரும் ஹஸ்பண்டும்.